ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to 8 கழித்தல் 4 கழித்தல் 5 3 எனில் A adjoint A is equal to adjoint A பெருக்கல் A is equal to determinant of A I2 என்பதை சரிபார்க்க. அப்போது நம்ம இது சரியா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இது கொஷினில் ஏ குத்துக்கிறத எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 8 கழித்தல் 4 கழித்தல் 5 3. அப்போது இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா இது இடம் மாற்றினோம், இதோட குறிகள் நம்ம மாற்றினோம். இடம் மாற்றினீங்கன்னா இங்கே 3 வரும். இதோட குறி மாற்றினீங்கன்னா கூட்டல் 4, இது குறி மாற்றினீங்கன்னா கூட்டல் 5, இது 8 இங்கே வரும். அப்போ இதுதான் இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ. அதுக்கப்புறம் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பார்த்திங்கன்னா இது ரெண்டு பேருக்கணும். 8 3 24, 4 5 20, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது 24 சென்டரில் கழித்தலே தான் இருக்கும். அப்போ 20. அப்போ 24 20 போச்சுன்னா 4. அப்போது not is equal to 0. அப்போ டிட்டர்மினன்ட் ஏ வந்து 4. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏ அட்ஜாயிண்ட் ஏ ரெண்டுமே பெருக்கலாமா? இப்போது ஏ பெருக்கல் adjoint A is equal to A என்னது 8 கழித்தல் 4 கழித்தல் 5 3. அட்ஜாயிண்ட் ஏ என்னது 3 4 5 8. அப்போ இது ரெண்டு பெருக்கணும். 8 3 24, 4 5 20, அப்போ கழித்தல் 20. அதுக்கப்புறம் 8 4 32, 4 8 32, அப்போ கழித்தல் 32. அதுக்கப்புறம் ஐ 3 15 கழித்தல் 15, 3 5 பாஞ்சினா கூட்டல் 15. ஐ 4 20, அப்போ கழித்தல் 20, 3 8 24, அப்போ கூட்டல் 24. அப்போது 24 20 போச்சுன்னா 4, 32 32 போச்சுன்னா 0, 15 15 போச்சுன்னா 0, 24 20 போச்சுன்னா 4. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். இது என்னது? ஏ பெருக்கல் அட்ஜாயிண்ட் ஏ. அடுத்தது நம்ம அட்ஜாயிண்ட் ஏ பெருக்கல் ஏ பெருக்கணும். அப்போ அட்ஜாயிண்ட் ஏ என்னது? 3 4 5 8. ஏ என்னது? 8 கழித்தல் 4 கழித்தல் 5 3. அப்போ இது பெருக்குங்கன்னா 3 8 24, 4 5 20, அப்போ கழித்தல் 20. அதுக்கப்புறம் 3 4 12, அப்போ கழித்தல் 12, 4 3 12 கூட்டல் 12. அதுக்கப்புறம் ஐ 8 40, ஐ 8 40, ஐ 4 20 கழித்தல் 20, 8 3 24 கூட்டல் 24. இப்போ கழிச்சிங்கன்னா 24 20 போச்சுன்னா 4, 12 12 போச்சுன்னா 0, 40 40 போச்சுன்னா 0, 24 20 போச்சுன்னா 4.
அப்போ இது 2ன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஷினில் டிட்டர்மெண்ட் ஏ ஐ டூன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ determinant A I two, determinant A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4. அப்போது 4, ஐ டூ என்னது? 1 0 0 1. அப்போ 4ஓட உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா 4 0 0 4ன்னு வரும். அப்போது இது மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. இது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ ஏ, இது determinant of A I two. அப்போ மூணுமே ஒரே ஆன்சர் தானே வருது. அப்போது 1 2 மற்றும் 3லிருந்து ஏ பெருக்கல் adjoint A is equal to adjoint A பெருக்கல் A is equal to determinant of A I two என நிரூபிக்கப்பட்டது.
10 சொட்டு.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.